ஆ ஹலோ நண்பர்களே, வணக்கம். ஆமாம், நாங்கள் இன்றைக்கு ஸ்விம்மிங் பூல் வேலை லீவ் எடுத்து வந்து குளிச்சு கொண்டிருக்கிறோம். பாருங்க, இது வந்து கே கே நகர் உடையாம்பட்டி சைட்டில் இந்த ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஒரு மணத்தியாலத்துக்கு நூறு ரூபா. இடத்தை பாருங்க. ஆ இந்த பாருங்க, இந்த மூத்த மகள். பொறுங்க வாரேன். இது இரண்டாவது வாரிசு. ஆ கசியா லீச்சா மூழ்கு தண்ணிக்க குளி. அப்பா நல்லா இருக்கும் குளி குளி. அப்பா வீடியோ எடுக்கிறோம் குளி. ஆ தண்ணிக்க குளி. அப்படி ஒருக்கா மூழ்கிய முழு முழுகு ஒருக்கா. ஆ இந்த இந்த வாரம் எங்க எங்க ஆ ஆ சூப்பர். ஆ தெரியுதா?
லிதிக்ஸாவை நீந்த வைங்க. அவ லிதிக்ஸா நீந்திரியா? அவளுக்கு காதுல தண்ணி போனா பிடிக்காது. பின்னாடி விழுந்துட போற பாத்து. அழுகுனி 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 அழுகுனி. ஹலோ மேடம், என்ன இதுலயே நின்றுட்டீங்களா?
வா, ஆழம் இல்லை, அப்படியே வா, நடந்து வா. ஏன்னா குடியேற மாட்டேன் நான்.
ஏய், மெதுவா பேசுங்க.
வா
உங்க சவுண்ட் தான் இங்க ஸ்பீடா இருக்கு.
வா.
ஏன் இவ்வளவு தண்ணி அவ அதுல இருக்கா இதுல இருக்கு வாணி சார் நான் பண்ணல வாணி. ஆ அப்பா முன்னூத்தி
அது பரவாயில்ல விடுங்க. கஷியா
அங்க அம்மா பாரு, அங்க பாரு, ஹாய் சொல்லு, ஹாய்.
ஹசியா பயப்படாத. லிதிக்ஸா
அங்க ஹாய் சொல்லு வீடியோக்கு. ஆ
அதுலயே லிதிக்ஸா ஹசியா ஹசியா நீத்து.
அதுல இருக்க எனக்கு நல்லா இருக்கு. ஏன் சைஸ்க்கு இருக்கு. அங்க என் காலை இப்படி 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 வைக்க. இது நான் வந்து இப்படி இதுதான் பேசிட்டு.
இங்க கசியா
என்னது? சித்தப்பா.
நம்ம இப்போ ஸ்விம்மிங் பூல்ல இருந்து கிளம்பியாச்சு வீட்டுக்கு. பாய்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஓகே, நன்றி. நாங்கள் இப்போ ஸ்விமிங் பூலில் குளிச்சுட்டு வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
வணக்கம்.
பாருங்க.
அப்பா பெனியனோட
ஓகே,
பாய்.
வராரு.
பாய்.